இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ரஜினியின் மூத்த மகளும் சௌந்தர்யாவின் அக்காவுமான ஐஸ்வர்யாவை அவரது கணவர் தனுஷ் நக்கலடிக்கும் தகவலானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டிருக்கிறது. ஒருவன் இந்த பிரபஞ்சத்துக்கே ராஜாவாக இருந்தாலும் மனைவி என்று வந்துவிட்டால் கூஜா தூக்கியே ஆக வேண்டும் என்கின்ற உலக நீதியை உடைத்து தன் மனைவி ஐஸ்வர்யாவை சம நக்கல் அடித்துள்ளார் அசுரன் தனுஷ். இந்த தகவலை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சின்ன பிளாஷ்பேக் போய் வந்தால்தான் தனுஷின் இந்த நக்கல் தகவல் புரியும். கடந்த 2017ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் கவிஞர் வைரமுத்துவின் கவிதைக்கு நடிகர் ரஜினிகாந்தின் மகளும் நடிகர் தனுஷும் மனைவியுமான ஐஸ்வர்யா பரதநாட்டியம் ஆடினார். ஐநா சபையில் உலக மகளிர் தின விழாவின் ஒரு பகுதியாக இந்த நடனம் இடம்பெற்றது. நடராஜர் ஆராதனை என்ற நடன அஞ்சலியில் கவிஞர் வைரமுத்து எழுதிய அவசர தாலாற்று என்ற கவிதைக்கு ஐஸ்வர்யா தனுஷ் நடனமாடினார். நிகழ்ச்சியின் நிறைவாக உலக அமைதிக்காக மறைந்த இசைக்கலைஞர் MS Subbulakshmi பாடிய பாடலுக்கு ஐஸ்வர்யா தனுஷ் நடனமாடினார். இது வெறும் செய்தியாக கடந்து போக இருந்த நிலையில் யூடியூப்பில் ஐஸ்வர்யாவின் நடனத்தை பார்த்த சிலர் அதிர்ந்து போய் அதனை பகிர்ந்து அந்த நடனத்தை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றதும் இன்றளவும் மறக்க முடியாத ஒன்று. அங்கனம் ஐஸ்வர்யாவால் பாதிக்கப்பட்டவர்களுள் அவரது கணவர் தனுஷும் ஒருவர் என்பது நேற்றைய அவரது ட்விட்டர் பதிவில் தெரிய வந்துள்ளது. தனது மனைவி ஐஸ்வர்யா இன்ஸ்டா கணக்கு துவங்கியிருக்கும் செய்தியை ஊர் உலகுக்கு சொல்ல வந்த தனுஷ், எனது ஒய்ஃப் அவர்கள் இன்ஸ்டாவுக்கு வந்துட்டாங்க, மக்களை சம கொண்டாட்டம் தான், வெயிட்டிங் என்று சம நக்கல் அடித்திருக்கிறார். தனுஷ் போட்ட இந்த ட்வீட்டுக்கு சௌந்தர்யா விஷாகன் அவர்கள், ஐஸ்வர்யா இனி தன்னோட பரதநாட்டிய வீடியோவெல்லாம் போடுவாங்க, உஷாரா இருங்க என்று பொருள்பட தானே சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல கேட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.